தர்ப்பணத்துக்கு தேவையான தாம்பாளம், கட்டைப்பில்லு, புக்கணம், 3 தர்பை கூடிய பவித்திரம், கருப்பு எள்ளு, சொம்பு, பஞ்சபாத்திரம், உத்திரணி, நல்ல தீர்த்தம், வில்வம், துளசி மற்றும் பஞ்சாங்கம், தீபம், மணப்பலகை இவைகளை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். எளிமையாக சொல்லப்படுமே, நீங்கள் அதை விஸ்தாரமாக செய்ய வேண்டும். நாளைக்கு திதி, வார, யோக, கரண, நட்சத்திரம் மட்டும் சொல்லப்படும். அவர்கள் கோத்திரம் பிரபரத்தை சேர்த்து நீங்கள் தர்ப்பணம் செய்து 12 முறை வலம் வந்து தெற்கு நோக்கி விழுந்து வணங்கி நமஸ்காரம் செய்து பிறகு ஏழைகளுக்கு தான தர்மங்கள் செய்து காக்கைக்கு உணவு வைத்து, அண்டங்காக்கைகளுக்கு உணவு வைத்து, பசுக்களுக்கு வாழைப்பழம், மலை வாழைப்பழம், அகத்திக்கீரை விலை கொடுத்து மாலை 6 மணி வாக்கிலே ஜலதீபம் ஏற்றி முழுமையாக கொண்டாடி இந்த வருஷத்துடைய மாசி மாத மகா அமாவாசையை சிறப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் வருகின்ற ஆண்களுக்காக விருத்திக்காகவும் பெண்களுடைய குலம் தழைக்கவும் இந்த அமாவாசையானது மிக மிக உயர்ந்ததாக இருக்கும். சதயம் மற்றும் புரட்டாத்தி 2 நட்சத்திரங்கள் சேர்ந்து வருகின்ற ஞாயிற்றம்பல சித்தர், கண்ணொளி சித்தர், சூரிய பிரகாச சித்தர், தீப பிரகாச சித்தருடைய அனுக்கிரகம் மற்றும் பல கோடி நாளைக்கு எல்லா பித்ருமண்டலங்களும் திறந்த வெளியிலே இருக்கும். அதுதான் அந்த காலத்திலே மகான்கள் யோகிகள் பரகாய பிரகாசம் என்று அஸ்ட்ரால் டிராவல் செய்வார்கள். அதனால் நாளைக்கு இந்த பூமியிலிருந்து பல கோடி மண்டலங்கள் லோகங்கள் எல்லாம் எந்த விதமான தீய சக்தியிலும் அண்ட முடியாத அளவுக்கு சித்தர்களுடைய மகானுடைய யோகிகள் ஞானிகளுடைய கூட்டங்கள் பெருத்து இருக்கும். பித்திருக்கள் நீங்கள் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த ஊர் எந்தெந்த தேசம் எந்த நாட்டில் தர்ப்பணம் செய்தாலும் அங்கே வந்து தர்ப்பணத்தை அவர்கள் ஏற்று மூதாதையார் உங்களை ஆசீர்வதித்து செல்வார்கள். தர்ப்பணத்திற்கு ஈடான எதுவுமே கிடையாது. லட்சுமி கடாட்சி பொத்தலை பத்தலை பொருளை பொருளை பண கஷ்டம் பண கஷ்டம் என்றால் காலம்பர சொன்னது மாதிரி இன்னும் அதாவது லட்சுமி கடாட்சம் குறைவாக இருக்கின்றது என்பது பொருள். அது முழுமையாக இருப்பதற்கு முதலிலே நாம் 3 விதமான மாத்திருக்கடன், பித்துக்கடன், தேவகடன், ரிஷிக்கடன் இவைகளை தீர்த்தால் மட்டுமே அவை நிறை பெறும். ஆனாலும் முறையற்ற வகையிலே சீட்டு, கேளிக்கை, சினிமா, லாட்ரி சீட்டு இந்த மாதிரி போட்டி பந்தயங்கள், குதிரை ரேஸ் இவைகளில் செலவழித்த பணத்தை எந்த காலத்திலும் எது செய்தாலும் அது ஈடுகட்ட முடியாது என்பதை மட்டும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பெரியவர்கள் செய்திருந்தால் அதற்கு இப்பொழுதே நீங்கள் பிராயச்சித்தம் தேடி அதை நிறுத்தி கொண்டு உடைய இளைய தலைமுறையானது நன்றாக இருப்பதற்கு சொல்லிக் கொடுங்கள். தினமும் சந்தியாவந்தன பூஜை, மார்ஜலம், மார்ஜானம் இந்த மாதிரி ஹிருதய சம்பந்தமான மார்ஜனம் என்கின்ற ஹிருதயாலீஸ்வருடைய போற்றி துதிகளை ஓதி வணங்குவதும், நித்தியம் 3 வேளை சந்தியாவந்தனங்கள் செய்வதும், அர்க்கியங்கள் விடுவதும் அளவற்ற பலன்களை தரும்.
கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை உள்ள எல்லா விதமான தீர்த்த நிலையங்கள், புண்ணிய நதி, ஜீவநதி இவைகள் நீராடி நீங்கள் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதுதான் எல்லாவற்றிலும் சிறந்ததாக மகான்கள் போற்றி கொண்டாடுகின்றார்கள். இறைவனே வந்து நேரே உங்களுக்கு ஆசீர்வதிப்பதை விட பித்திருக்கள் மூலமாக அதை செல்வமாகவும் பொருளாகவும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் கொடுப்பதுதான் மாத தர்ப்பணம், ஷண்ணாவதி தர்ப்பணம், நித்திய தர்ப்பணம். இதை தவிர உலகத்தில் வேறு எதுவும் இரண்டாவது பட்சமாகத்தான் அமையுமே தவிர இதை செய்யாமல் எந்த இறை பூஜை செய்தாலும் இது முழுமை அடையாது, பூர்த்தி அடையாது. விவரம் தெரிந்தவர்கள், விஷயம் தெரிந்தவர்களை நன்றாக விஷயம் தெரிந்தவர்களை வைத்து தர்ப்பணம் எளிமையாக செய்ய வேண்டும். எந்த மந்திரத்திலும் தேவ காரியத்திலும் ஹோமம், யாகம், யக்கியம் எதில் இருந்தாலும் அதில் அந்த காயத்ரி மந்திரமானது அதற்கு உரிதாக இருக்க வேண்டுமே தவிர ஏதோ செய்தேன் ஏதோ போனேன் என்று ஒரு நமது அடியார் ஒரு ஹோமத்திற்கு போனார். ஏதோ அவர் ஒன்றும் தெரியாதவர் ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி ஹோமம் சுவாகா சுவாகா என்று சொல்லுகின்றார். தவறு நிறையாக இருந்தாலும் இறைவன் அவருடைய உண்மையான பக்தியை மட்டும் மெச்சுவானே தவிர, ஆனாலும் மந்திர பிழையை மாற்றிக்கொள்ள வேண்டும். சொல்லுகின்ற பிரயோக மந்திரத்தை கண்டிப்பாக மாற்றி செய்வதுதான் உத்தமம். அப்பொழுதுதான் அந்த பூஜையானது, ஹோமமானது, யாகமானது சிறப்பாக இருக்கும். அதை தெரிந்தவர்கள் அவருக்கு எடுத்து சொல்லி நல்ல விதமாக கற்றுக் கொடுப்பதும் ஒரு பெரிய புண்ணிய காரியம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடையதே அருளாளா அருணாச்சலா. புக்கணம் 3 தர்பை கூடிய பவித்திரம், கருப்பு எள்ளு, சொம்பு, பஞ்சபாத்திரம், உத்திரணி, நல்ல தீர்த்தம், வில்வம், துளசி மற்றும் பஞ்சாங்கம், தீபம், மணப்பலகை இவைகளை தயாராக வைத்துக் கொள்ளுங்கள். எளிமையாக சொல்லப்படுமே, நீங்கள் அதை விஸ்தாரமாக செய்ய வேண்டும். நாளைக்கு திதி, வார, யோக, கர்ண நட்சத்திரம் மட்டும் சொல்லப்படும். அவர்கள் கோத்திரம் பிரபரத்தை சேர்த்து நீங்கள் தர்ப்பணம் செய்து 12 முறை வலம் வந்து தெற்கு நோக்கி விழுந்து வணங்கி நமஸ்காரம் செய்து பிறகு ஏழைகளுக்கு தான தர்மங்கள் செய்து காக்கைக்கு உணவு வைத்து, அண்டங்காக்கைகளுக்கு உணவு வைத்து, பசுக்களுக்கு வாழைப்பழம், மலை வாழைப்பழம், அகத்திக்கீரை விலை கொடுத்து மாலை 6 மணி வாக்கிலே ஜலதீபம் ஏற்றி முழுமையாக கொண்டாடி இந்த வருஷத்துடைய மாசி மாத மகா அமாவாசையை சிறப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் வருகின்ற ஆண்களுக்காக விருத்திக்காகவும் பெண்களுடைய குலம் தழைக்கவும் இந்த அமாவாசையானது மிக மிக உயர்ந்ததாக இருக்கும். சதயம் மற்றும் புரட்டாத்தி 2 நட்சத்திரங்கள் சேர்ந்து வருகின்ற ஞாயிற்றம்பல சித்தர், கண்ணொளி சித்தர், சூரிய பிரகாச சித்தர், தீப பிரகாச சித்தருடைய அனுக்கிரகம் மற்றும் பல கோடி நாளைக்கு எல்லா பித்ருமண்டலங்களும் திறந்த வெளியிலே இருக்கும். அதுதான் அந்த காலத்திலே மகான்கள் யோகிகள் பரகாய பிரகாசம் என்று அஸ்ட்ரால் டிராவல் செய்வார்கள். அதனால் நாளைக்கு இந்த பூமியிலிருந்து பல கோடி மண்டலங்கள் லோகங்கள் எல்லாம் எந்த விதமான தீய சக்தியிலும் அண்ட முடியாத அளவுக்கு சித்தர்களுடைய மகானுடைய யோகிகள் ஞானிகளுடைய கூட்டங்கள் பெருத்து இருக்கும். பித்திருக்கள் நீங்கள் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த ஊர் எந்தெந்த தேசம் எந்த நாட்டில் தர்ப்பணம் செய்தாலும் அங்கே வந்து தர்ப்பணத்தை அவர்கள் ஏற்று மூதாதையார் உங்களை ஆசீர்வதித்து செல்வார்கள். தர்ப்பணத்திற்கு ஈடான எதுவுமே கிடையாது. லட்சுமி கடாட்சி பொத்தலை பத்தலை பொருளை பொருளை பண கஷ்டம் பண கஷ்டம் என்றால் காலம்பர சொன்னது மாதிரி இன்னும் அதாவது லட்சுமி கடாட்சம் குறைவாக இருக்கின்றது என்பது பொருள். அது முழுமையாக இருப்பதற்கு முதலிலே நாம் மூன்று விதமான மாத்திருக்கடன், பித்துக்கடன், தேவகடன், ரிஷிக்கடன் இவைகளை தீர்த்தால் மட்டுமே அவை நிறை பெறும். ஆனாலும் முறையற்ற வகையிலே சீட்டு, கேளிக்கை, சினிமா, லாட்ரி சீட்டு இந்த மாதிரி போட்டி பந்தயங்கள், குதிரை ரேஸ் இவைகளில் செலவழித்த பணத்தை எந்த காலத்திலும் எது செய்தாலும் அது ஈடுகட்ட முடியாது என்பதை மட்டும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பெரியவர்கள் செய்திருந்தால் அதற்கு இப்பொழுதே நீங்கள் பிராயச்சித்தம் தேடி அதை நிறுத்தி கொண்டு உடைய இளைய தலைமுறையானது நன்றாக இருப்பதற்கு சொல்லிக் கொடுங்கள். தினமும் சந்தியாவந்தன பூஜை, மார்ஜலம், மார்ஜானம் இந்த மாதிரி ஹிருதய சம்பந்தமான மார்ஜனம் என்கின்ற ஹிருதயாலீஸ்வருடைய போற்றி துதிகளை ஓதி வணங்குவதும், நித்திய மூன்று வேளை சந்தியாவந்தனங்கள் செய்வதும், அர்க்கியங்கள் விடுவதும் அளவற்ற பலன்களை தரும். கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை உள்ள எல்லா விதமான தீர்த்த நிலைகள், புண்ணிய நதி, ஜீவநதி இவைகள் நீராடி நீங்கள் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதுதான் எல்லாவற்றிலும் சிறந்ததாக மகான்கள் போற்றி கொண்டாடுகின்றார்கள். இறைவனே வந்து நேரே உங்களுக்கு ஆசீர்வதிப்பதை விட பித்திருக்கள் மூலமாக அதை செல்வமாகவும் பொருளாகவும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் நிம்மதியாகவும் கொடுப்பதுதான் மாத தர்ப்பணம், ஷண்ணாவதி தர்ப்பணம், நித்திய தர்ப்பணம். இதை தவிர உலகத்தில் வேறு எதுவும் இரண்டாவது பட்சமாகத்தான் அமையுமே தவிர இதை செய்யாமல் எந்த இறை பூஜை செய்தாலும் இது முழுமை அடையாது, பூர்த்தி அடையாது. விவரம் தெரிந்தவர்கள், விஷயம் தெரிந்தவர்களை நன்றாக விஷயம் தெரிந்தவர்களை வைத்து தர்ப்பணம் எளிமையாக செய்ய வேண்டும். எந்த மந்திரத்திலும் தேவ காரியத்திலும் ஹோமம், யாகம், யக்கியம் எதில் இருந்தாலும் அதில் அந்த காயத்ரி மந்திரமானது அதற்கு உரிதாக இருக்க வேண்டுமே தவிர ஏதோ செய்தேன் ஏதோ போனேன் என்று ஒரு நமது அடியார் ஒரு ஹோமத்திற்கு போனார். ஏதோ அவர் ஒன்றும் தெரியாதவர் ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி ஹோமம் சுவாகா சுவாகா என்று சொல்லுகின்றார். தவறு நிறையாக இருந்தாலும் இறைவன் அவருடைய உண்மையான பக்தியை மட்டும் மெச்சுவானே தவிர, ஆனாலும் மந்திர பிழையை மாற்றிக்கொள்ள வேண்டும். சொல்லுகின்ற பிரயோக மந்திரத்தை கண்டிப்பாக மாற்றி செய்வதுதான் உத்தமம். அப்பொழுதுதான் அந்த பூஜையானது, ஹோமமானது, யாகமானது சிறப்பாக இருக்கும். அதை தெரிந்தவர்கள் அவருக்கு எடுத்து சொல்லி நல்ல விதமாக கற்றுக் கொடுப்பதும் ஒரு பெரிய புண்ணிய காரியம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடையதே. அருளாளா அருணாச்சலா.